ஹலோ மக்களே, welcome to Telly Talks. What a pleasant surprise! நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். நம்ம சுவாமி அவர்களுடைய ஸ்பெஷல் இன்டர்வியூ இன்னைக்கு கலாட்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. Because first time அவங்க வீட்டில் வச்சு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. நம்ம எல்லாரும் ஓட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ட்ரீம் க்ரஷ், அந்த கேட்டகரிக்காக சுவாமி அவர்களுடைய இன்டர்வியூ எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் நானுமே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். Because சுவாமியோடைய செப்பரேட் இன்டர்வியூ, லக்ஷ்மியோடைய செப்பரேட் இன்டர்வியூ அண்ட் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வரணும். ஏன்னா மூணு கேட்டகரியில அவங்க மூணு அவங்க வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரீம் கிரஷ் மேல் அந்த அவார்டுக்காக சுவாமி அவர்கள் பெங்களூர்ல அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. அங்கேயே நம்ம ஹோஸ்ட் வந்து டைரக்டா போயிட்டு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தூரம் போயிட்டு ஆஹ் அவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து அங்கே போய் இன்டர்வியூ பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைமாக அவங்க ஃபேமிலியோட சேர்ந்து ஆஹ் அப்பா அம்மா கையால தான் அந்த அவார்டையும் அவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. அண்ட் அம்மாவை ஃபர்ஸ்ட் டைம் நானுமே பார்க்குறேன் இன்னைக்கு தான். இதோ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல். அண்ட் நம்ம சுவாமி அவர்களுடைய அந்த ஃபுல் இன்டர்வியூமே எப்படி சொல்றது சூப்பராக இருந்துச்சு. அண்ட் நிறைய அவர் வாங்கின அவார்ட்ஸ் எல்லாம் அந்த கலெக்ஷன்லாம் அங்கே வச்சிருந்தது. அண்ட் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நோட் பண்ணியிருந்தேன். அண்ட் அம்மா அப்பா எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்புறம் வந்து அவங்க மேலே நிறைய கான்ஃபிடென்ட் வச்சு நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணு அப்படின்னு சொல்லி, எல்லாமே உன்னோடைய சாய்ஸ் தான் அப்படின்னு சொல்லி எதுக்குமே ப்ரெஷர் கொடுக்காம இப்படி ஒரு பேரண்ட்ஸ் கிடைச்சதுக்கே இல்லை சுவாமி வந்து நிஜமாவே ரொம்ப லக்கி பர்சனாக எனக்கு வந்து தெரிஞ்சாரு. ஸோ கண்டிப்பாக சுற்றி போடணும்ப்பா. ஏற்கனவே வந்து நிறைய கொஸ்டின்லாம் கேட்கும்போது கூட இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணது Negative Comments வரதான் செய்யும், அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு விஷயமே, ஆஹ் எப்படி நீங்கள் வந்து ஆஃப் ஸ்க்ரீன்ல இருப்பீங்க, ஐ மீன் உங்ககிட்ட என்ன வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த இயல்பா இருக்கிறது தான். ஆஃப் ஸ்க்ரீன்லையும் ஆன் ஸ்க்ரீன்லையும் நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன், ஜஸ்ட் ஆஃப் the camera போயிட்டு நான் வேற மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கும் எல்பிக்குமான ஒரு Chemistry என்ன மாதிரி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்குமே அழகா ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாம இன்டர்வியூ பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மனசார ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்க அந்த அவார்டை வந்து அவங்க பேரண்ட்ஸ் கையால வாங்கினது. அண்ட் அந்த இன்டர்வியூ ஃபுல்லாவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் பார்த்தேன். ஸோ நீங்களும் பாருங்க மிஸ் பண்ணாம. ஸோ பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எந்த பார்ட் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அவங்க பேரண்ட்ஸ் அந்த அம்மா வந்து ரெண்டு வார்த்தை பேசினாங்க. அப்பாவோடைய அப்படியே ஜெராக்ஸ் காப்பியா நம்ம ஹீரோ இருக்காரு. அண்ட் அப்பாவுக்கு வந்து கூடிய சீக்கிரமே ஒரு வெள்ளித்திரையில பார்க்கணும் அப்படின்றது தான் ஆசைன்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் அதை பத்தியுமே வந்து ஆங்கர் கேட்டிருந்தாங்க. அதுக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா சாமி எல்லாத்தையும் வந்து ப்ரைவேட்டா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ கன்ஃபார்மா ஏதோ ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்கும், அதை வந்து அவங்களே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணலாம். And shirt blue colour shirt கலருமே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ரெண்டல் ஹவுஸ்ல இருந்து இப்போ வந்து சொந்த வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.